போட்டு தாக்கு வர ஒரு புறம் போட்டு தாக்கு போட்டு தாக்கு ஏ போட்டு தாக்கு ஏ போட்டு தாக்கு போட்டு போட்டு தாக்கு.
தாக்கு வர ஒரு புறா போட்டு தாக்கு, வங்கக்கடல் ஏறா போட்டு தாக்கு போட்டு தாக்கு ஏம்பா போட்டு தாக்கு போட்டு தாக்கு ஏம்பா
இப்படி பாதி பேருக்கு வந்து இப்ப என்ன தெரியுமா ஆகினுக்குது?
வலி வந்துச்சு.
இந்த வலி பந்து இழுத்துன்னு போகுது பாதி பேரு. ஐயோ ஐயோ போச்சே, இவனை நம்பி நான் என்னெல்லாம் கனவு கோட்டை கட்டி வச்சிருந்தேன், இப்படி பொசுக்குன்னு போய் இப்படி பண்ணிட்டியப்பா.
ஐயோ ஐயோ இவனும் இதே மாதிரி பண்ணிட்டானேப்பா.
என்னையா நீ, உன்னை நாங்க என்னெல்லாம் இமேஜின் பண்ணி வச்சிருந்தோம். டிஎம்கேக்கு மாற்று, அவ்வளவுதான், திராவிடத்துக்கு மாற்று, அவ்வளவுதான்.
திராவிடத்தை ஒழிக்க போறான்.
அவரோட கட்சி பேரை பார்த்தியா இல்லையா?
தமிழ்
தமிழக வெற்றி கழகம், நோ மோர் திராவிடம்.
தமிழ் தேசியம்
தம்பிக்கும் என் கொள்கைக்கும் அப்படியே கனெக்ஷன் லிங்கா இருக்குங்க.
மேட்சுங்க மேட்ச்.
அண்ணன் சொல்ற கொள்கையை தான் தம்பி ஃபாலோ பண்றாப்ல.
அண்ணனும் தம்பியும் சேர்ந்து திராவிடத்தை ஒழிக்க போறோம் ஒழிக்க போறோம்.
ஓலி எப்படி ஒழிக்க போறோம். இப்ப மொத்தமா ஒழிச்சிட்டாங்க. அண்ணனுக்கு இப்படி இழுத்துக்கிச்சான். இப்ப போய் தயவு செய்து நாம் தமிழர் கட்சியில இருக்கிற டாக்டர்ஸ் எல்லாம் உடனே அண்ணன் வீட்டுக்கு போங்க, அங்க இழுத்துக்கிட்டு அந்த பாடி எதுனா ஆயிடு போகுது.
ஆமா ஆமா, வல்சுராக்கள் தான் இருக்காப்புல. இப்போ
ஏய் இருந்து என்னடா பேசினே இருக்கீங்க, என்னதான்டா நடந்துச்சு சம்பவத்தை சொல்லுங்கடா அப்படின்னு நீங்க கேக்குது எனக்கு தெரியுது.
நீ பேசும்போது கண்டுபிடிச்சிட்டு இருப்பாங்க.
ஆமா, பாதி பேர் வீடியோ பார்த்துருப்பீங்க.
சார்பான ஆளாச்சே நம்ம ஆளுங்க.
ஒன்னும் இல்லை, விஜய் வந்து இன்னைக்கு தரமான சம்பவம் செஞ்சிருக்காரு. அது என்ன சம்பவம், இந்த சம்பவத்தால யார் யார் வயித்தெரிஞ்சு செத்துட்டு இருக்காங்க, யார் யார் அதற்கு மறு கணமே வந்து பதிலடி கொடுத்துருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். அதாவது இன்னைக்கு செப்டம்பர் பதினேழு, முக்கியமான நாள், மோடிஜியோட பிறந்த நாள்.
ம், முக்கியமான நாள்.
என்ன பாரத பிரதமர்யா, இந்தியாவுக்கு பிரதமர்.
நம்ம பிறந்த நாள் தான். சரி,
ஃபர்ஸ்ட் வாழ்த்து சொல்லு.
வாழ்த்துக்கள் ஜி.
வாழ்த்துக்கள் மோடிஜி, உங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அதுக்கப்புறமா வந்து இன்னொருத்தருக்கு பிறந்த நாள், அது யாரு?
பெரியாருங்க.
பெரியார்.
எனக்கு பதினேழுன்னு பெரியார் ஞாபகம் தான் வந்துச்சு, வரல.
மோடி ஞாபகம் வரலையா உனக்கு?
எனக்கு எப்படி வரும்? நல்லவங்க பிறந்த நாள் எனக்கு.
அப்படிலாம் நீ சொல்லாது. அவர் எவ்வளோ நல்லவர், எவ்வளோ வல்லவர், எவ்வளோ நாளும் தெரிஞ்சவர்.
நம்மளுக்கு நல்லவர் இல்லை தமிழ்நாட்டுக்கு.
நம்மளுக்கு தமிழ்நாட்டுக்கு நல்லவர் கிடையாது. அது என்னமோ அவன் சொன்னது கரெக்ட் தான்.
ம்,
நம்ம ஜி வந்து பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவுக்கெல்லாம் நல்லவர், ஆனால் தமிழ்நாட்டுக்கு நல்லவர் ஆனால் கொஞ்சம் யோசிக்கணும்.
no no no, bad, very bad.
It's an hypothetical question மாதிரி. அதனால இன்னைக்கு மோடிஜி பர்த்டே ஓகே, ஒரு புறம் அப்படிக்கா இருக்கட்டும். இன்னைக்கு யாரோட பர்த்டே பார்த்தீங்கன்னா நம்ம பெரியாரோட பிறந்த நாள், தந்தை பெரியாரோட பிறந்த நாள், ச சமூக நீதி பாதுகாவலர் அவரோட பிறந்த நாள்.
தந்தை பெரியார். ஆமா,
இந்த பிறந்த நாள் அன்னைக்கு யாரும் எதிர்பார்க்காத விதமாக ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது.
கண்டிப்பாங்க.
அது என்ன சம்பவம்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர், எப்படிப்பா இப்போ தவெக தலைவராக அவர் போனாரா இல்லை ஆக்டர் விஜயா போனாரா?
இல்ல இல்ல, தவெக தலைவராக தான் போனாரு.
You ஷுவரா?
கன்ஃபார்முங்க.
Audience are you sure?
எங்க முதல் பொது நிகழ்ச்சிங்க போட்டாங்க.
தவெக தலைவரா
என்ன பேசுன்னு இருக்கீங்க நீங்க.
போட்டாங்களா? அப்புறமா என்ன, தவெக தலைவர் விஜய் பாத்தீங்கன்னா இன்னைக்கு பெரியார் திடலுக்கே போய் பெரியாருக்கே மாலை போட்டிருக்காரு, பூ போட்டிருக்காரு, அஞ்சலி செலுத்திருக்காரு, அவருடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து பதிவும் போட்டிருக்காரு.
பெரியார் தான், பெரியாருக்கு மாலை போட்டிருக்காரு. முதல் வெளியில வந்து ஒரு அரசியல் நிகழ்ச்சிங்க அது.
இல்ல உண்மையிலே பாராட்ட வேண்டிய விஷயம் தான். ஏங்க தப்பு செஞ்சா தப்புன்னு சொல்லுவோம், கரெக்டான நல்ல விஷயங்களை செஞ்சா நல்லதுன்னு சொல்ல போறோம்.
ஆ ஆமா, நல்லது நல்லது.
ஏன்னா நம்முடைய தமிழ்நாடு இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கு, ஒரு ஏற்றத்தாழ்வு இல்லாம இருக்கு, ஒரு ஜாதிய ஒழிப்புல வந்து மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாடு ஒரு அளவுக்கு முன்னேறி இருக்கு, பெண்ணியம் வந்து இங்க வளர்ந்துருக்கு, பெண்கள் உயர்ந்திருக்காங்க.
ம்
அப்படின்னா இது எல்லாத்துக்கும் ஸ்டார்டிங் அச்சாரம் போட்டவர் நிறைய பேர் இருந்தாலும் அதை முன்னெடுத்து தன் வாழ்நாள் முழுவதும் மக்களுக்காக பாடுபட்ட ஒரு தலைவர் பெரியார்.
ஒன் மேன் ஆர்மிங்க. ம்
அந்த பெரியாரின் பிறந்த நாளை பார்த்தீங்கன்னா தவெக தலைவர் விஜய் அவர்கள் ட்விட்டர்லையும் ட்வீட் போட்டிருக்காரு.
ம்
பிளஸ் ட்வீட் போட்டது இல்லாம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு நிகழ்ச்சி பண்ணியிருக்காரு.
ஆமா, அது பாராட்டணும்ல.
ஆமா, அதை நம்ம பாராட்ட வேண்டியது நம்ம கடமை. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாலை போடும் போது நான் சில விஷயங்களை நோட் பண்ணேன், அதை எல்லாருமே நோட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன என்ன நோட் பண்ணிட்ட திடீர்னு?
நார்மலா பார்த்தோன்னா கோவிலுக்கு போகும்போது தான் செருப்பு போடாம போவாங்க, தெரியுமா தெரியாதா?
ஆமாங்க, சரி.
இந்து சாமி பார்க்குறீங்கன்னா கிறிஸ்டின் இதில் கூட நார்மலாக ஸ்லிப்பர் போட்டுன்னு எல்லாத்துக்கும் போயிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, போயிடுவாங்க.
ஆமா, நான் பார்த்துருக்கேன். ஆமா, இப்பெல்லாம் போயிடுறாங்க உள்ள.
பட் இந்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செருப்பு போடாமல் தான் போடுவாங்க.
கண்டிப்பா.
விஜய் வந்து சட்டப்படி ஒரு கிறிஸ்டியன், பட் அவரு பெரியார் சிலைக்கு மாலை போட போகும்போது நீ நோட் பண்ணியான்னு தெரியல, செருப்பை கழட்டிட்டு போயிருக்கார்.
ம் நான் உண்மையை நோட் பண்ணல. பாத்தியா, இதான் மரியாதை.
மரியாதை. ஒரு தலைவனை உடனே வந்து பெரியார் என்னப்பா கடவுளோட ஒப்பிடுறன்றது இல்லை, உள்ளத்தில் சிறந்த உள்ளமாக இருப்பவர்களும் கடவுள் தான்.
ஆமா, கண்டிப்பா.
அந்த கான்செப்ட் தான் நம்ம.
ம்
அவரு அந்த மக்களுக்காக போராடி இருக்கிறாருன்ற போது அவர் ஒரு கடவுள் தான். அவரை பார்க்க விஜய் வந்து பாத்தீங்கன்னா செருப்பு போடாம ஒரு கையில மாலை, ஒரு தட்டை கையில வச்சுக்கிட்டு பூவோட போய் போட்டு வந்திருக்கார்.
இதான் ஒரு மரியாதை இல்ல.
கண்டிப்பா இதை பார்த்த மறுகணமே பாத்தீங்கன்னா பாதி பேர் பொங்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னையா பெரியாருக்கு போய் மாலையை போட்டுட்டேன்,
விஜயை வச்சு திமுகவை அழிக்கணும், திராவிடத்தை அழிக்கணும்னு நினைச்சது போச்சு.
போச்சே எல்லாம் போச்சே அப்படின்ற மாதிரி உடனே வந்து பார்த்தோன்னா தமிழிசை வந்து அங்க பொங்கிட்டாங்க.
வேற வழி இல்லை.
ஏன்னா பெரியாரை தொட்டாலே ஃபர்ஸ்ட் பொங்குறது சங்கி கூட்டம், அடுத்தது பொங்குறது ஆமை குஞ்சு கூட்டம்.
ஆமா, கரெக்டு.
கரெக்டா இல்லையா? ஆமை குஞ்சு கூட்டம் பொங்க. இப்போ வந்து சங்கி கூட்டம் வந்து மொத்தமா பொங்கிருச்சு. என்ன இது திராவிடத்தை ஒழிப்புன்னு வந்துட்டீங்க, திமுகவை ஒழிக்க வரும்போது திமுகவை நீங்க எதிர்க்கணும், திராவிடத்தை எதிர்க்கணுங்க.
ஆமா,
நீங்க என்னங்க போய் பெரியாருக்கு மாலை போடுறீங்க?
பெரியாருக்கு போடவே கூடாது. நீங்க எப்படி போட்டீங்க?
நீங்க எப்படி போடுவீங்க
இதுல வேற பெரியார் பாதையில் செல்வம் வர நீங்க எப்படி சொல்லுவீங்க?
சொல்லுவீங்க? அதுவும் ட்வீட்ல வேற வந்து நீங்க இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கீங்க. இதெல்லாம் நாங்க ஏத்துக்கவே மாட்டோங்க.
முடியாது, முடியாது.
ஏங்க பெரியார் பிறந்த நாளைக்கு முன்னாடி அவர் இன்னொரு சம்பவம் செஞ்சாரு.
என்ன பண்ணாங்க?
இவங்க இப்ப பெரியார்ல தான் பொங்குறாங்க. அவர் இன்னொரு சம்பவமா என்ன செஞ்சாருன்னா, அண்ணா பிறந்த நாளுக்கும் வாழ்த்து போட்டாரு.
ம் ஐயோ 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 என்னங்க இந்த மாதிரிலாம் பண்றாரு இவர் விஜய்.
இந்த மாதிரி பண்ணா டென்ஷன் ஆக மாட்டாங்களா மிஸ்டர் விஜய் சார்?
ஆ ஆ
அண்ணா பிறந்த நாளுக்கும் வாழ்த்து சொல்லியிருக்கீங்க, பெரியார் பிறந்த நாளுக்கும் வாழ்த்து சொல்லியிருக்கீங்கன்னும் போது மற்றவங்களால அதை பொங்க முடியல, ஐ மீன் பொறுத்துக்க முடியல. இப்ப தமிழிசை அக்கா ஒரு சைடு பொங்குறாங்க, அவங்க பொங்குவாங்கன்னு வச்சுக்கோ.
ம்
இன்னொரு சைடு எங்க அண்ணன் வந்து இப்போ டெட் பாடியா இருக்காரா இல்ல வந்து எந்த பாடியா இருக்கிறாருன்னு எனக்கு தெரியல.
அது ஒரு கேவலமான பாடிங்க அது.
ஆக்சுவலா பார்த்தோன்னா
அந்த நாயை வந்து அரசியலுக்கு ஒரு பெரியார் கை தொடக்கத்துல எங்க இருந்து வந்தார் அவரு?
ஆமா ஆமா அதுவும் இன்னமும் கரெக்ட் தான். ஃபர்ஸ்ட் வந்து பெரியாரை தூக்கி வச்சு பேசின அதே வாய் தான் ரெமி மார்டின் போட்டதுக்கு அப்புறமா பெரியாரை தாழ்த்தி பேசிச்சு.
பெரியார் இல்லைன்னா இந்த நாய் எங்க இருக்கும்? ஒரு வார்த்தை சொல்லுங்க இப்போ வரைக்கும்.
அது ஏன் சொல்லணும்?
கிழட்டு நாய்
இல்லையே, சொன்னா காசு வராது அமௌண்ட்டு.
பிஜேபி தர மாட்டாங்க.
ஓ, நான் தமிழர்னு வச்சிருக்கிறேன், நான் பெரியாருக்கு வாழ்த்து சொன்னா நாளைக்கு நீங்க தெலுங்காரங்களுக்கு சப்போர்ட் பண்ண வந்தேறீங்கன்னுவீங்களே, அப்புறமா எனக்கு துட்டு எப்படியா வரும்? துட்டு நான் தமிழ் தேசத்தை எப்படியா பேசுறது?
ம்
அதை தான் வந்து இன்னைக்கு வந்து ஆர்எஸ் பாரதி பார்த்தீங்கன்னா திமுகவோட ஆர்எஸ் பாரதி ஒரே வார்த்தையில முடிச்சிட்டாரு, மானமுள்ள தமிழர்கள் யாராக இருந்தாலும், திருப்பி சொல்லு, ரிப்பீட் பண்ணு,
என்ன சொன்னாரு? பெரியாருக்கு வாழ்த்து சொல்ல, மானம் உள்ள தமிழர்கள் யாராக இருந்தாலும்.
பெரியாருக்கு மரியாதை செலுத்ததான் செய்வார்கள், செலுத்தாமல் கடந்து செல்ல முடியாது.
ஆமா,
அவர் மானமுள்ள தமிழர்கள்னு விஜய பாராட்டினாரோ இல்லையோ, நீ மானமுள்ள தமிழனே கிடையாதுடான்னு ஒருத்தனை காலி பண்ணியிருக்காரு. யார் அவன்?
என்ன தமிழன் தமிழன் சொல்றவன் எவன்? அவன் தான் ஒருத்தன் தமிழன் சொல்லின்னு சுத்திட்டு இருப்பானே.
அவன் தான் உன்னை வந்து seeman, நீ வந்து தமிழன் கிடையாது, நீ மலையாளின்றத சிம்பாலிக்காவே எல்லாரும் சொல்லிருக்காங்க.
பைத்தியம் பைத்தியம். வந்தேறிங்க அவன், வந்தேறி இவன்.
வந்தேரி, நீ தான் வந்தேரி, மலையாளி வந்தேரி. இது ஆக்சுவலா வந்து பார்த்தோன்னா இப்போ இவரோட கொள்கைகள் என்ன, இவரோட கோட்பாடுகள் என்னன்னு நிறைய பேர் ஆராய்ஞ்சிட்டு இருந்தாங்க. இவர் எந்த அரசியல் பாதையில செல்வாரு அப்படின்னு ஆராய்ஞ்சிட்டு இருந்தாங்க. அது எல்லாத்துக்கும் சிம்பிளா இவர் சொல்லி முடிச்சது என்னன்னா, நான் வந்து மாநாட்டில் தான் சொல்லுவேன், கொடியே வந்து நான் மாநாட்டில் தான் கொடியை எக்ஸ்பிளைன் பண்ணேன்னு சொன்னவர் தான் விஜய்.
முற்றுப்புள்ளி வச்சிட்டாப்புல. சரி,
பட் இன்னைக்கு அவர் போய் போட்ட உடனே முடிஞ்சு போச்சு, கொள்கை பிரீஃபா எக்ஸ்பிளைன் பண்ணி முடிஞ்சு போச்சு.
இதுதான் அவருடைய பாதை. இது இதுக்கப்புறம் விஜய் சொல்ல தேவையில்ல, கொள்கை சேவல் தேவையில்லைங்க, இது போதும்.
இதுல ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, எல்லாமே ஒண்ணு தெரிஞ்சுக்கணும்.
ஆ
விஜய் வந்து வேற யாருக்கு மாலை போட்டிருந்தாலும் இவ்வளவு பெரிய நியூஸா போகுமானா போவாது.
கண்டிப்பா போகாது.
இப்போ ஒண்ணும் இல்ல, பெரியாருக்கும் அண்ணாக்கும் மட்டும் அவர் வாழ்த்து சொல்லல, அவர் வந்து மோடிஜிக்கும் வாழ்த்து சொல்லியிருக்காரு, ட்வீட்ல போட்டிருக்காரு.
ம் ஆமா, மோடிஜிக்கு அவன் பிரதமர்ல வாழ்த்து சொல்லியிருக்காரு.
ஆமா, பிரதமருக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு. உடனே வந்து பிரதமருக்கு வாழ்த்து சொன்னனால இவரு சங்கி, ஆமா ஆ மோடிக்கு வாழ்த்து சொல்லி மேக்கப் பண்றாரு அப்படின்னு பேச முடியுமா?
பயந்துக்குன்னு ஐயோ அப்படி மேக்கப் பண்ற மோடிக்கு வாழ்த்து சொல்லிடலாம் நைஸா.
முடியாது. ஏன்னா வாழ்த்துன்றது ஒரு தலைவர் ஆயாச்சு, சொல்லிதான் ஆகணும்.
ஆமா,
ஆனா களத்துல பெரியார் கிட்ட இறங்கின உடனேதான் இங்க பாதி பேர் பொங்கி போயிட்டான்.
எங்க ஆச்சுங்க
அதனால முடிவே பண்ணியாச்சு, இது வந்து திமுகவின்
திமுக B team, B team C டீமுங்க, பி டீம் நிறைய பேர் சி டீம்.
B team. இப்ப பாதி பி டீம் பி டீம் நிறைய பேர் இப்ப எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, இது வந்து திமுகவின் பி டீமுங்க.
கைக்கூலி கைக்கூலி
சில பேர் வந்து கமெண்ட் போடுறான் கீழே, நான் வெஷ்னு இருக்கேன், அவர் போய் மாலை போட்ட உடனே இப்போ தெரியுதியா நீ விநாயகர் சதுர்த்திக்கு ஏன் வாழ்த்து சொல்லுன்னு.
பார்த்தேன், தெரிஞ்சுக்கினியா?
இவன் சங்கு
கமெண்ட் போட ஆரம்பிச்சிட்டானுங்க. இப்போ நான் தான் சொல்றேன்ல, விஜய் வந்து அரசியல்ல வந்த உடனே யார் யார் அவர் வரும்போது அவரை தூக்கி வச்சு பேசினானோ அவன் எல்லாம் தான் இவரை எதிர்க்க போறான்.
எதிர்த்துட்டான். இன்னைக்கு சோசியல் மீடியால பறக்குது.
நாங்க அன்னிலேருந்து அதான் சொல்லிருக்கோம். சோசியல் மீடியா ஃபுல்லாவே இப்ப என்ன தெரியுமா பேச ஆரம்பிச்சிட்டான், இந்த ஆளு விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லாத போதே எனக்கு தெரியும் இது சரியான பாவாடை குரூப்னு.
ஆமா கரெக்டு.
போற நான் கமெண்ட் எடுத்து காட்டுறேன், பாவாடை குரூப்பு எது. இப்பயே வந்து என்ன பண்றானுங்க பாருங்க, ரிலீஜியஸ்லி அட்டாக் பண்றாங்க ஓப்பன்லயே.
அட்டாக் ஓப்பன்லயே வந்துட்டான்.
இப்போ ரெண்டு ஸ்டெப்பு தள்ளி அப்புறமா என்ன தெரியுமா செய்வாங்க, விஜயோட முழு பேர் உங்களுக்கு தெரியுமா?
ம் ஜோசப் விஜய்ங்க இவன் பக்கா கிறிஸ்து, கிறிஸ்துவ கையில் கை கூலிங்கிறேன்.
எச் ராஜா, எச் ராஜா மாதிரி பேச கொஞ்சம். கிறிஸ்துவ பாவாடை ஆன்டி இண்டியனுங்க,
இவா இவாளெல்லாம் பார்க்கும் போதே தெரியல. இவ அப்பா பேரு ஜோசப்புங்க, இவன் ஜெருசலேம் ஆளு.
அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. இப்படி இந்த மாதிரி தாக்குதல்கள் விஜய்க்கு நிறையா தான் வரும். ஸோ ஒரு வாழ்த்து சொல்லுறதுன்றது வந்து மிக சின்ன விஷயம் கிடையாது.
ம்
எதுக்கு வாழ்த்து சொல்லணும், எதுக்கு வாழ்த்து சொல்லக்கூடாது.
எதுக்கு வாழ்த்து சொல்லணுங்க விநாயகர் சதுர்த்திக்கு?
இப்போ இப்போ ஒன்றும் இல்லை, இந்த வாட்டி வாழ்த்து சொல்லன்னு வச்சுக்கோ, பை சான்ஸ் அவர் மறந்தே போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க.
ஆ சரி
விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லணுமான்னு மறந்து போய் பண்ணலைன்னு வச்சுக்கோ, அடுத்த வருஷம் வாழ்த்து சொல்றாருன்னு வச்சுக்கோ, அப்ப என்ன ஆகும்?
அப்போ வேற மாதிரி மாறிடும்.
போன வருஷம் நீங்க வாழ்த்து சொல்லல, ஆனா இந்த வருஷம் ஏன் வாழ்த்து சொல்றீங்க?
சொல்லல, ஆனா இப்போ சொல்றீங்க
கேட்க மாட்டாங்கன்றீங்களா?
பயந்துட்டீங்களா?
கேட்பாங்க. அரசியல் இதுதான். போன வாட்டி பண்ணல, ஏன் இந்த வாட்டி பண்ணீங்க? சரி போன வாட்டி பண்ணீங்க, ஏன் இந்த வாட்டி பண்ணல? மாத்தி மாத்தி கேள்வி கேட்பாங்க. அதுதான் அரசியல்.
பெரியார் பாதையை சூஸ் பண்ணிக்கிற எப்படிங்க விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லுவாரு அவரு?
அதுனா அது லாஜிக்கலி நீ கரெக்ட்பா.
அட என்னங்க நீங்க
மூட நம்பிக்கைகளை எதிர்ப்பவர் தான் பெரியார். அப்ப மூட நம்பிக்கைகளை ஏத்துக்காதவர் விஜய்.
கரெக்ட். மூட நம்பிக்கை கடவுளுக்கு ஏன் வாழ்த்து சொல்லணும்னு நான் கேக்குறேன்.
கரெக்ட். ஆமா. ஆனா இதுல மிகப்பெரிய அடியே எதுனா, மிகப்பெரிய அடியே யார் மேல விழுந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் சங்கி கூட்டம் மேலேயும் தும்பிகள் கூட்டம் மேலேயும் தான் விழுந்திருக்கு. ஏன்னா seeman வந்து பெரும் பிளான் போட்டிருந்தாரு, இன்னைக்கு இல்ல நாளைக்கு இல்ல அடுத்த வருஷம் இல்ல அதுக்கு அடுத்த வருஷமாச்சு விஜய் நம்ம கூட வந்துருவாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம கோட்டையை பிடிக்கிறோம், அந்த கொடி
ஆமா, அந்த அந்த எழுவு காத்த கிளிங்க காத்துனே இருக்குமா தெரியுமா ஒரு கிளி ஒண்ணு.
அந்த பஞ்செல்லாம் பிஞ்சு போயிடுமே, எளவு காத்த கிளி இருப்பா கனவு காண்ற.
இது இது செத்த இது செத்த கிளி இது.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில எலெக்ஷனு, இரநூத்தி முப்பத்தி நாலுல தம்பிக்கு நூறு தொகுதி, நான் நூத்தி முப்பத்தி நாலு தொகுதி, நூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில அண்ணன் seeman வந்து நூத்தி இருபது தொகுதியில ஜெயிக்கிறேன், சீஃப் மினிஸ்டரா வந்து அண்ணன் பதவி ஏற்கிறேன், கோட்டையில போய் கொடி ஏற்றுறேன்.
ம் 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 கீ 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 கீ
டிப்புன்னு பார்த்தா பெரியாருக்கு மாலையை போட்டீங்க. என்னய்யா இவ்வளோ கனவு கண்ட சீமானின் முடிஞ்சு போச்சு,
கனவு கலந்துச்சு. அதான் கீ கீன்ட்டேன், அவ்வளவுதான்.
சோலி அவுட்டு. செம்ம டென்ஷன்ல இருக்கிறாரு. இப்போ வந்து இப்போ இனிமேட்டு சாட்டை என்ன மாதிரி வீடியோ போடுவாருன்னு எனக்கு தெரியல.
ம் இப்ப யோசி பாப்போம். முந்தா நேத்து வரைக்கும் நல்லா தொங்குனியா,
முந்தானே தம்பி விஜய், அண்ணன் விஜய், அண்ணன் விஜய் கோட்டு படம் அவன் அவன் கூட இருநூறு முந்நூறு கோடின்றான். சாட்டையெல்லாம் ஆயிரம் கோடி ரேஞ்சுக்கு போயாச்சு.
ஆயிரத்தி ஐநூறு போயிடுச்சு அது.
தியேட்டர்லாம் கிழியுதுங்க அந்த அளவுக்கு பில்டப் போட்டு.
இப்ப சொல்லுவானுங்க படமே நல்லா இல்லைங்க.
இப்போ இல்ல இல்ல அன்னைக்கே நான் சொல்லலான்னு இருந்தேன், ஆனா அந்த வீடியோல மறந்துட்டேன். விஜய் வந்தேறீங்க.
வந்துட்டேன் வந்தேரி அவன் அவன் படம் எப்படி ஓடுதுன்னு தெரியல, சும்மா போய் செக் பண்ணுங்க.
விஜய் ஃபேன்ஸ், விஜய் ஃபேன்ஸ், நாங்க வந்து ஒரு அஞ்சாறு மாசமா சொல்லிட்டு இருக்கோம்.
நியாயமானவங்க.
இப்போ வேணா நாங்க விஜயை வந்து இது பண்றோம், பட் அவர் கருத்துகள், அவர் கோட்பாடுகள், அவர் கொள்கைகள் வரும்போது பாருங்க, நாங்க வேணா ஆதரவாளரா பேச ஆரம்பிப்போம்.
ஆமா உண்மையாவே
ஆனா நீங்க எவனெல்லாம் நல்லவன்னு அவனுக்கு சொம்பு தூக்கி அவனுக்கு எட்டு சதவீதம் ஓட்டை வாங்கி குத்தீங்களோ அவன் நாளைக்கு உங்களுக்கு வைப்பான் பாருங்க ஆப்பு.
அவன் அசிங்கமா திட்டுவான்.
சொன்னமா இல்லையா?
கண்டிப்பா சொன்னாங்க.
கண்டிப்பா அதுதான் நடந்துட்டு இருக்கு.
இப்ப நடக்குதா இல்லையா? நடக்குதா இல்லையா?
நம்பர் ஒன்.
இப்ப என்ன சொல்லுவானுங்க அவனுங்க?
ஆமா, நம்பர் ஒன்.
இப்ப கேளு, என்ன சொல்லுவானுங்க?
நம்பர் டூக்கு நான் வரேன். நம்பர் ஒன்னு முடிச்சிட்டோம்.
வாங்க வாங்க.
Number Two, இப்போ இவர் மாலை போட்ட உடனே பேசும் பொருள் எப்படி தெரியுமா ஆயிடுச்சு?
okay. ஆ ம் ம் காலியா
அவ்வளோதான், திமுக ஓட்டெல்லாம் காலி. விஜய் வந்து இது மாஸ்டர் பாலிடிக்ஸ் பண்றாரு.
மாஸ்டர் பிளான் பண்ற. இப்ப இவங்க வழியிலே போய் இவங்களே அடிக்கிறாரு.
ஆமா, இப்போ பாரு, இப்போ இப்போ நீங்களே ஆதரவாக பேசுறீங்க, இது மாதிரி நிறைய பேர் ஆதரவாக பேசுவாங்க.
ம் அதெல்லாம் பேசி அந்த ஹோட்டல்லாம் வலிக்கிறாரு.
அந்த ஆதரவாளர்கள் ஓட்டெல்லாம் பிரிக்கிறாங்க, பிரிக்கிறாங்க.
ம்
அதே இது திமுகக்கும் ஆபத்து, அதிமுகக்கும் ஆபத்து.
அதிகம் ஆகிடுச்சா
ஏன்னா அண்ணாவையும் தொடுறாரு, பெரியாரையும் தொடுறாரு, மொத்தமாக அவங்க ஆதரவு ஓட்டெல்லாம் அப்படியே கேதர் பண்ணி அப்படியே விஜய்க்கு போட வச்சிருவாரு.
அப்படி போட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லாம் மாத்திட்டு எல்லாம் வந்துருவாரு. அப்போ
அது ரப்பர் வச்சு அழிப்பார். டைம் டிராவலிங்ல போயிட்டு எல்லாத்தையும் டெலீட் பண்ணிட்டு வந்துருவாரு. என்னென்ன புரளி கதைகளை பேசி ஒரு சம்பவத்தை ஏற்படுத்த முடியுமோ ஏற்படுத்துவாங்க. ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, அந்தந்த கட்சிக்கு ஓட்டு போடுறவன் அந்தந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடுவான்.
ஆமா, அதான் உண்மை.
அவன் எந்த விதத்துலையும் மாற போறது கிடையாது. மேபி ஃபுல்லா இறங்கி டீட்டெயில்ஸா இறங்கி பிரெயின் வாஷ் பண்ணி அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் போனாதான் அவன் யோசிப்பான். அந்த நடுநிலையாளர் யோசிப்பான், ஆமா இவங்க கொள்கைகள் ஒன்னாதான் இருக்கு, அப்ப இவருக்கு போடுறதுக்கு இவருக்கு ஒரு வாய்ப்பு தரலாம்.
ம் மாத்தி போடுவான் கண்டிப்பா.
எஸ் அஃப்கோர்ஸ் யோசிக்க பாயிண்ட் இருக்கு.
ஆனா டைம் இல்லையங்க, இப்போ நெருங்கிடுச்சு.
இப்போ டைம் இல்லை. ஆனா என்னன்னா அரசியல்ல இருக்கிற விஜய் இதை பண்ணுறதையும் நம்ம தப்புன்னு சொல்ல முடியாதுன்ற நானு.
பண்ணட்டும்.
பண்ணுங்க, ஏன்னா பாலிடிக்ஸே ஒரு ஒரு ஸ்டெப் நம்ம எப்படி எடுத்து வைக்க போறோன்றதை யோசிச்சு எடுத்து வைக்கிறது தான் பாலிடிக்ஸ். சும்மா போற போக்குல அப்படி ஸ்ட்ரைட்டா போயினே இருக்க முடியுமானா அப்படியே போய் முட்டு சவுத்துல முட்டிக்கின்னு டங்குன்னு நிற்க வேண்டியதுதான். ஸோ சில அவர் இத்தனைக்கும் சினிமால இருந்த மனுஷன் தான். ஸோ எந்த சீனுக்கு அப்புறமா எந்த சீனு வரணும், காமெடி சீன் எங்கே வைக்கிறது, ஃபைட்டு சீன் எங்கே வைக்கிறது, எல்லாமே தெரிஞ்ச ஒரு மனுஷன் தான்.
ம் எல்லாமே தெரியும்.
ஸோ சும்மா கிடையாது. But this move is considered as a fantastic மூவ்னே சொல்லலாம். நாங்கள் வாழ்த்துறோம் உண்மையிலே.
ஓகே.
ஏன்னா நமக்கு என்னங்க, இந்த சங்கி கூட்டமும் இந்த தம்பி கூட்டமும் ஆமா குஞ்சி கூட்டமும் இந்த ஊர் உலகத்துல இருக்கக்கூடாது.
ஆமா, கதற ஒண்ணும் தமிழ்நாட்டை விட்டு துரத்தி அடிக்கணும்.
நம்மளோட ஒரே குறிக்கோள் அதுதான். நான் தான் சொல்றேன், திமுகவாத ஆளு அதிமுகவாத ஆளு யாருனாலும், ஆனா இந்த தும்பியும் இந்த சங்கியும் இங்க இருக்கக்கூடாது.
யார் வேணாலும்
இவங்களை ஓட விடுறது தான் நம்மளோட வேலை அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணிருக்கோம்.
ஆளக்கூடாது. ஆமா,
ஸோ இவர் இந்த மாலையை போட்ட ஸ்ட்ராட்டஜி வந்து எல்லாருமே இப்போ பாரு, இன்னைக்கு ஃபுல் டிபேட் இதை பத்தி தான் இருக்கும்.
ஃபுல்லா நைட்டு ஃபுல்லா வச்சிருவானுங்க.
இப்போ வந்து தம்பிகள்லாம் வந்து லைனா எங்க அண்ணனுக்கு ஃபோன் போட்டுன்னு இருப்பாங்க. அண்ணன் இல்லை எப்படிண்ணே இப்போ விஜயை தொடவா வேணாம் வேணா, ஆனால் பேசட்டா வேணாம் வேணா,
அண்ணா எல்லாம் போச்சுண்ணே, அடுத்த கட்டம் ஏன்னா இப்போ நான் இன்னொரு ஐடியா வச்சிருக்கேனே. இப்போ விஜய் வந்துட்டாரு, இப்போ நம்ம அஜித் இறங்கி விடலாம்.
பெஸ்ட்டு. ஏய் ஆமாப்பா, அஜ் ஐ அஜித்தானா எப்படியா தமிழர் இல்லையா?
ஆனா அடி பொழந்துருவாரு அவங்க. இப்போ நான் வீட்டான
விஜயாச்சி கூப்பிட்டு நிக்க வச்சாச்சு பேசுவாப்ல, அஜித் வெளில போயா.
நான்லாம் பேச மாட்டேன். யாரு நீ? உன்னை பார்த்தே இல்லை, போ ஓடு, நிற்காத.
சரி பேசாம ரஜினியை கூப்பிட்டுக்கலாமா திருப்பியும்? எங்க அண்ணன் seeman ஓட நிலைமை அகல பாதாளத்துக்கு போய் கொண்டிருக்கிறது. பட் எஸ், மாநாட்டுக்கு முன்னாடியே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துற மாதிரி விஜய் வந்து அவருடைய கொள்கைகளை சின்ன ஒரு புள்ளி பாயிண்ட்டை வச்சுட்டு போயிருக்காரு. அவர் வந்து திராவிட சித்தாந்தத்தை தான் ஃபாலோ பண்ண போறாரு. கட்சியில வேணா திராவிடம் இல்லாம இருக்கலாம், பட் அவருடைய கொள்கைகள்ல மெயினா இந்த திராவிட சித்தாந்தம் இருக்கதான் செய்யும்.
ம்
அதோட பெரியாரோட ஃபாலோவரா தான் இவர் இருப்பாரு.
ஆமா, அதான் சொல்லிட்டாரு.
அதுல இன்னொன்னு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, புஸ்ஸி ஆனந்தே காங்கிரஸ்ல இருந்தவர் தான், சரியா?
சரி,
காங்கிரஸ்ல தான் வந்து அவர் அங்க பாண்டிச்சேரியில நின்று ஜெயிச்சவர்.
ஆமா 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 பா தெரியும், எம்எல்ஏங்க, முன்னாள் எம்எல்ஏ.
ஸோ அவரும் பிஜேபி கொள்கைகளே ஏத்து வரமாட்டாரு. காங்கிரஸ் கொள்கையா இருக்கும்போது அது என்ன சமத்துவம் எல்லாமே செக்குலரிசம்ல தான் வந்து சேரும்.
ம் ஆமா,
ஸோ அந்த மாதிரி கான்செப்ட்ல தான் இந்த கட்சி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பட் இருந்தாலும் முழு அறிவிப்பை நம்ம எப்போ பார்க்கலாம் அப்படின்னா எப்போ பார்க்கலாம்? மாநாடு தான்.
மாநாடு தான். அது மாநாடு தான்.
ஆனா விஜய் சார், நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், தயவு செஞ்சு அந்த மாநாடுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருங்களேன்.
ஏன்னா இப்போ ஒன்றும் புரியாம என்ன படம் இருக்குதுங்க, நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க?
இவ்வளவு நேரம் சப்போர்ட் பண்ணிட்டு நீ ஏன் திருப்பி படத்துக்கு போற?
முப்பது பின்ன முப்பது நாள் ஏதி குத்துறாரு. பின்ன அவன் கேஸ் போட்டான்னா படத்தை நடிக்காம இது அரசியலுக்கு போயிட்டான்னு சொன்னா என்ன பண்ணுவ நீ?
எதா இருந்தாலுமே மாநாட்டில் வெயிட் பண்ணி நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸோட பார்ப்போம். But as of now status கோல பார்த்தீங்கன்னா அனைத்து சங்கி வயிறும் அனைத்து தும்பி வயிறும் எரிந்து கொண்டே இருக்கிறது.
கப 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 கப
கப கப கப கப கபன்னு எரிஞ்சிட்டே இருக்கு. ஆல்ரெடி திரும்ப வந்து பத்த வச்சுட்டு போன நெருப்பு இன்னும் பத்திட்டு இருக்கு. ஸ்டாலினை போய் பார்த்துட்டாப்ல, நான் வந்து என்னென்ன கனவுல இருந்தேன் இப்படி ஆகி போச்சே அப்படின்னு அழுகுறானுங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் ஒரு குத்து முதுகுல குத்துனேன், அதுக்குன்னே ரெண்டாவது குத்த தூக்கின்னு வந்து விஜய் பெரியாருக்கு மாலையை போட்டாருன்னு குத்துறியடா அப்படின்னு seeman தான்.
ஆ அப்படின்னு யார் சொல்றா? அதான் அவருக்கு ஒரு கீ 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 கீ.
அண்ணே இன்னைக்கு என்ன பண்ற? இன்னைக்கு மிலாது நபி வைன் ஷாப்லாம் லீவா?
ஆமா லீவு.
ஐயோ
அங்க அவருக்கு எங்க லீவு? நேற்று வாங்கி வச்சுட்டு இருப்பாப்புல.
நேத்தே வாங்கி வச்சிருப்பேன். இல்லைன்னா ஒன்றும் இல்லை, ரெமி மார்ட்டினோ ஃபாரின் சரக்கோ ஏதோ வரப்போகுது. ஜாலியாக அடிச்சுட்டு ஜாலியாக குப்புறப்படுத்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு, டைம் ஆயிடுச்சு, ஏழு மணிக்கிட்ட ஆயிடுச்சு.
நேரத்துக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டு இருப்பாருங்க. மணி என்ன ஆகுது?
ஜாலியாக குப்புற அடிச்சுட்டு தூங்குனேன்.